தொழில் அதிபராக இருக்கீங்க, உங்களுக்கு வந்துட்டு லாபத்தை பல மடங்கு பெருக்கி பிரம்மாண்டமாக கொடுக்கும். மகர ராசியினுடைய சனி வந்துட்டு 3ஆம் இடத்துல வக்ரமாகிறார். முருகர் வழிபாடும் பண்ணலாம். ராகு அங்கே இருக்கிறதுனால, 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு பண வரவை பிரம்மாண்டமாக கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். கடகத்து சுக்கிரன் பெயர்ச்சி இருக்குது, புதன் பெயர்ச்சி இருக்குது. நீங்கள் வந்துட்டு இப்போ பசு மாட்டுங்களுக்கு வந்துட்டு தானம், கீரை உணவு கொடுக்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசியில் வந்துட்டு 2ஆம் இடத்துல ராகு இருக்கார். ராகுங்கிறது வந்து ஒரு பிரம்மாண்டமான கிரகம். அது அசுப கிரகங்கள்னு சொல்கிறத விட அது அமைகிற இடத்தை பொறுத்து நமக்கு பலன்களை மாறும். ராகு அங்கே இருக்கிறதுனால, 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு பண வரவை பிரம்மாண்டமாக கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். நீங்கள் ஒரு தொழில் அதிபராக இருக்கீங்க, உங்களுக்கு வந்துட்டு லாபத்தை பல மடங்கு பெருக்கி பிரம்மாண்டமாக கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு தொழிலாளியாக இருக்கீங்க. தொழிலாளியாக இருந்தீங்கன்னாக்கா அந்த ராகு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால நம்ம குடும்ப தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த பொருளாதாரம் மேன்மைப்படும். ரெண்டாவது, மகர ராசியினுடைய சனி வந்துட்டு 3ஆம் இடத்துல வக்ரமாகிறார். வக்ரமாகிட்டு என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சுக்கிரன் வீட்டையும் 7ஆம் வீடுங்கிறத செவ்வாய் வீட்டையும் 3 7 11 அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வீட்டையும் அவர் பார்த்துட்டு இருக்கார். 3 பார்வையாக பார்க்குறதுனால என்ன ஒன்று கேட்டிங்கனாக்கா, சுப கிரகங்களாகவே பார்த்துட்டு இருக்காரு. செவ்வாவும் சுபத்தை கொடுக்க போகிறார். ஏன் கொடுக்க போகிறாருன்னா கன்னியில் இருக்கார். இந்த ஒரு மாதம் மட்டும்தான் கன்னியில் இருப்பார், இப்போ அடுத்த செப்டம்பர் 15 வரைக்கும். ஸோ அதனால் வீடு வாகன யோகங்கள் எல்லாருக்குமே உண்டு. எல்லா ராசிக்காரர்களுமே ஒரு நல்லது உண்டு. அதாவது பணபரஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்தில் இருந்தால் வீடு வாங்க போகிறோன்னு அர்த்தம். விரயஸ்தானத்தில் இருந்து 3 6 8 12 இருந்தாக்கா வீடு விற்று அதனால் லாபம் அடைய போகிறோன்னு அர்த்தம். அதுதான் அப்படி பார்க்க வேண்டியது. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் 3ல் இருக்கிறதுனால சகோதர வழியில் வந்துட்டு ஒரு மனக்கசப்பு வந்து நீங்கும். 4ஆம் இடத்தினுடைய செவ்வாய் வந்துட்டு கன்னியில் இருக்கார். ஸோ அதனால் அந்த வீடு வாகன யோகங்கள் 4ல் 4ஆம் இடத்த அதிபதியால் நமக்கு கிடைக்க போகுது. 5ல் கூடிய சுக்கிரன் வந்து இந்த மாதம் கடகத்தில் இருக்கார். கடகத்து சுக்கிரன் பெயர்ச்சி இருக்குது, புதன் பெயர்ச்சி இருக்குது. இந்த 2 பெயர்ச்சியுமே இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குது. சுக்கிரனுக்கு வந்துட்டு கடகத்தில் புதனோட சேர்ந்து இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு கரெக்டாக அது 7ஆம் வீடு. 7ஆம் வீடுங்கிறதுனால மனைவிக்கால ஒரு பெரிய யோகத்தை கொடுக்க போகிறது, ஒரு சிறந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க போகிறது. சுக்கிரனுக்கும் நல்ல யோகத்தை கொடுக்க போகிறது, புதனும் நல்ல யோகத்தை கொடுக்க போகிறது.
சிம்மத்தில் வந்துட்டு கேது இருக்குது. அந்த சிம்மத்தினுடைய கேது வந்துட்டு என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா அது 8ஆம் இடத்துல இருக்குது. 8ஆம் இடத்துல கேது மறையிறது நன்மையை கொடுக்கும். விநாயகர் சதுர்த்தி இந்த மாதம் 27ஆம் தேதி விநாயகரை நாம் வந்துட்டு சிறப்பாக கொண்டாடணும். விநாயகரை நீங்கள் கேது 8ல் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. விநாயகரையோ முருகர் வழிபாடும் பண்ணலாம். ஏன்னா சனி வந்துட்டு கன்னியில் இருக்கிறதுனால நீங்கள் முருகர் வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். சனியினுடைய காரகத்துவங்களில் வந்துட்டு சப்போஸ் வீட்டில் வந்துட்டு ஏதாவது ஒரு உயிர் எருமை மாடில் அடிப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நீங்கள் வந்துட்டு இப்போ பசு மாட்டுங்களுக்கு வந்துட்டு தானம் கீரை உணவு கொடுக்கலாம். ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுக்கலாம். மலைஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். சனிக்கிழமை கிரிவலம் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். 10ல் கேது இருக்கிறதுனால, 8ல் கேது இருக்கிறதுனால மனக்கசப்பு உண்டாகும். குடும்பத்தார்கிட்ட இருந்து அதிலிருந்து விலகி இருக்கணும்னாக்கா நமக்கு தெய்வ வழிபாடு மிக அவசியம். 10ல் வந்துட்டு செவ்வாய் வந்துட்டு உங்களுக்கு 11ல் லாபஸ்தானத்தில் இருக்கார். ஆகையால் ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. இந்த மாதம் வந்துட்டு 2 பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி இருக்கிறதுனால ரொம்ப ஒரு சிறப்பான வாழ்க்கையை உங்களுக்கு அமைச்சு கொடுக்க போகுது. நல்லாயிருக்கு. 75% வாழ்க்கை நல்லாயிருக்கும். ரெண்டாம் வீட்டில் வந்துட்டு ராகு இருக்கிறதுனால நவகிரகங்களில் இருக்கிற ராகு பகவானை வந்துட்டு நெய் தீபம் எடுத்து வழிபடணும். அது உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் ராமானுஜர், ஸ்ரீ ராமானுஜர் வந்துட்டு ராகு தோஷ நிவர்த்தி ஆகணுன்னாக்கா முதல் வழிபாடு நாம் யாரை பண்ணணுன்னாக்கா ராமானுஜரை தான் வழிபடணும். ராமானுஜரில் வந்துட்டு திருச்சி ரங்கநாதர்கள் போயிட்டு நீங்கள் அவருடைய ராமானுஜரை வழிபட்டு வந்தீங்கன்னாக்கா ரொம்ப திருப்தியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். ரெண்டாவது, வீட்டில் சுவர் இடிஞ்சு விழுது, சுண்ணாம்பு பட்டு கீழே விழுது, பழைய வீடு அதெல்லாம் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு இந்த சனியினுடைய காரகங்கள். அந்த சனியினுடைய காரகங்களை வீடு பழுது பார்க்கக்கூடிய வேலைகள்லாம் நடக்கும். அதெல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. ரெண்டாவது, பணவரவு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. மகர ராசியினுடைய சனி வந்துட்டு 3ஆம் இடத்துல வக்ரமாகிறார். வக்ரமாகிட்டு என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் வீட்டையும் சுக்கிரன் வீட்டையும் 7ஆம் வீடுங்கிறத செவ்வாய் வீட்டையும் 3 7 11 அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வீட்டையும் அவர் பார்த்துட்டுருக்கார். 3 பார்வையாக பார்க்குறதுனால என்ன ஒன்று கேட்டிங்கனாக்கா சுப கிரகங்களாகவே பார்த்துட்டுருக்காரு. செவ்வாவும் சுபத்தை கொடுக்க போகிறார். ஏன் கொடுக்க போகிறாருன்னா கன்னியில் இருக்கார். இந்த ஒரு மாதம் மட்டும்தான் கன்னியில் இருப்பார், இப்போ அடுத்த செப்டம்பர் 15 வரைக்கும். ஸோ அதனால் வீடு வாகன யோகங்கள் எல்லாருக்குமே உண்டு. எல்லா ராசிக்காரர்களுமே ஒரு நல்லது உண்டு. அதாவது பணபரஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்தில் இருந்தால் வீடு வாங்க போகிறோன்னு அர்த்தம். விரயஸ்தானத்தில் இருந்து 3 6 8 12 இருந்தாக்கா வீடு விற்று அதனால் லாபம் அடைய போகிறோன்னு அர்த்தம். அதுதான் அப்படி பார்க்க வேண்டியது. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் 3ல் இருக்கிறதுனால சகோதர வழியில் வந்துட்டு ஒரு மனக்கசப்பு வந்து நீங்கும். 4ஆம் இடத்தினுடைய செவ்வாய் வந்துட்டு கன்னியில் இருக்கார். ஸோ அதனால் அந்த வீடு வாகன யோகங்கள் 4ல் 4ஆம் இடத்த அதிபதியால் நமக்கு கிடைக்க போகுது. 5ல் கூடிய சுக்கிரன் வந்து இந்த மாதம் கடகத்தில் இருக்கார். கடகத்து சுக்கிரன் பயிற்சி இருக்குது, புதன் பயிற்சி இருக்குது. இந்த 2 பயிற்சியுமே இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குது. சுக்கிரனுக்கு வந்துட்டு கடகத்தில் புதனோட சேர்ந்து இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு கரெக்டாக அது 7ஆம் வீடு. 7ஆம் வீடுங்கிறதுனால மனைவிக்கால ஒரு பெரிய யோகத்தை கொடுக்க போகிறது, ஒரு சிறந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க போகிறது. சுக்கிரனுக்கும் நல்ல யோகத்தை கொடுக்க போகிறது, புதனும் நல்ல யோகத்தை கொடுக்க போகிறது. சிம்மத்தில் வந்துட்டு கேது இருக்குது. அந்த சிம்மத்தினுடைய கேது வந்துட்டு என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா அது 8ஆம் இடத்துல இருக்குது. 8ஆம் இடத்துல கேது மறையிறது நன்மையை கொடுக்கும். விநாயகர் சதுர்த்தி இந்த மாதம் 27ஆம் தேதி விநாயகரை நாம் வந்துட்டு சிறப்பாக கொண்டாடணும். விநாயகரை நீங்கள் கேது 8ல் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. விநாயகரையோ முருகர் வழிபாடும் பண்ணலாம். ஏன்னா சனி வந்துட்டு கன்னியில் இருக்கிறதுனால நீங்கள் முருகர் வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். சனியினுடைய காரகத்துவங்களில் வந்துட்டு சப்போஸ் வீட்டில் வந்துட்டு ஏதாவது ஒரு உயிர் எருமை மாடில் அடிப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நீங்கள் வந்துட்டு இப்போ பசு மாட்டுங்களுக்கு வந்துட்டு தானம் கீரை உணவு கொடுக்கலாம், ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுக்கலாம், மலைஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். சனிக்கிழமை கிரிவலம் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். 10ல் கேது இருக்கிறதுனால, சாரி 8ல் கேது இருக்கிறதுனால ஒரு மனக்கசப்பு உண்டாகும் குடும்பத்தார்கிட்ட இருந்து. அதிலிருந்து விலகி இருக்கணும்னாக்கா நமக்கு தெய்வ வழிபாடு மிக அவசியம். 10ல் வந்துட்டு செவ்வாய் வந்துட்டு உங்களுக்கு 11ல் லாபஸ்தானத்தில் இருக்கார். ஆகையால் ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. இந்த மாதம் வந்துட்டு 2 பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி இருக்கிறதுனால ரொம்ப ஒரு சிறப்பான வாழ்க்கையை உங்களுக்கு அமைச்சு கொடுக்க போகுது. நல்லாயிருக்கு. 75% வாழ்க்கை நல்லாயிருக்கும். ரெண்டாம் வீட்டில் வந்துட்டு ராகு இருக்கிறதுனால நவகிரகங்களில் இருக்கிற ராகு பகவானை வந்துட்டு நெய் தீபம் எடுத்து வழிபடணும். அது உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் ராமானுஜர், ஸ்ரீ ராமானுஜர் வந்துட்டு ராகு தோஷ நிவர்த்தி ஆகணுன்னாக்கா முதல் வழிபாடு நாம் யாரை பண்ணணுன்னாக்கா ராமானுஜரை தான் வழிபடணும். ராமானுஜரில் வந்துட்டு திருச்சி ரங்கநாதர்கள் போயிட்டு நீங்கள் அவருடைய ராமானுஜரை வழிபட்டு வந்தீங்கன்னாக்கா ரொம்ப திருப்தியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். ரெண்டாவது, வீட்டில் சுவர் இடிஞ்சு விழுது, சுண்ணாம்பு பட்டு கீழே விழுது, பழைய வீடு அதெல்லாம் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு இந்த சனியினுடைய காரகங்கள். அந்த சனியினுடைய காரகங்களில் வீடு பழுது பார்க்கக்கூடிய வேலைகள்லாம் நடக்கும். அதெல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. ரெண்டாவது, பணவரவு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. நன்றி.